ரெண்டு Timothy ஒன்னு பன்னெண்டுல, ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று நான் அறிவேன். இவருடைய அஸ்திபாரம் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு? நான் யார் மேல நம்பிக்கை என்பது பார்த்தால் வரும், விசுவாசம் என்பது பார்க்காமல் வருவது. புரியுதா? இந்த பஸ்ஸில் ஏறுறேன், இந்த பஸ் என்னை கொண்டு போய் திருச்சியில் சேர்த்துரும். இது நம்பிக்கை. நம்பிக்கையில் நான் அந்த பஸ்ஸில் ஏறுறேன், எனக்கு இந்த பஸ்ஸு தெரியுது, எனக்கு அங்கே ரோடு இருக்குதுன்னு தெரியும், ஹைவே இருக்குது, ஃபோர் வே லேன் இருக்குது, இது கொண்டு போய் சேரும். இதுக்கு பேர் நம்பிக்கை. நான் இங்கே நிற்கிறேன், அமெரிக்காவுக்கு கர்த்தர் என்ன போக சொல்லியிருக்கிறார். எப்படி போவேன்னு தெரியாது, ஆனால் நான் போவேன். இது விசுவாசம். இது பார்த்து வருவது, இது பார்க்காமலே வருவது. ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். இது எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணுங்க. இது எல்லாத்துக்குமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். இன்னைக்கு நான் கடனில் இருக்கிறேன், எப்படி வருவேன்னே தெரியல, ஆனால் கர்த்தர் என்ன கண்டிப்பாக வெளியே கொண்டு வருவார். இன்னைக்கு நான் தோல்வியில் இருக்கிறேன், ஆயினும் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார்னு அறிவேன். ஆண்டவர் நம்மக்கிட்ட சொல்யூஷன் எதிர்பார்க்கலங்க. ஆண்டவர் நம்மக்கிட்ட கேட்கறதெல்லாம், நீ என்ன விசுவாசிக்கிறையா, நீ இதை நான் உனக்கு செய்ய முடியும் என்று விசுவாசிக்கிறாயா? வியாதியோடு வந்த மனுஷங்கிட்ட ஆண்டவர் வச்ச ஒரு கேள்வியே, நீ விசுவாசிக்கிறாயா? Do you believe? இவருடைய பவுல் சொல்றதுடைய மெயின் ரீசனிங்க, நான் அவர் மேல நான் வெக்கப்பட்டு போகாம இருப்பேன்னு அவர் சொல்றதுக்கு மெயின் காரணமே இந்த விசுவாசம் தான். யோவான் சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்துல இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிங்க.
உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான். இதை விசுவாசிக்கிறாயா என்றார்.
இதை விசுவாசிக்கிறாயா? நான் லாசருவை உயிரோடு எழுப்ப முடியும்னு நீ விசுவாசிக்கிறாயா? அந்தம்மா இவருக்கு எப்பவோ ஒரு நாள் அற்புதம் செய்வார்னு நினைக்கிறாங்க. அவர் சொல்றாரு, நீ இன்னைக்கு விசுவாசித்தா இன்னைக்கே மகிமையை காண்பாய். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல விரும்புறீங்க? ஹல்லேலூயா. இந்த அம்மா சொல்றாங்க, ஆண்டவரே நீங்க உலகத்தின் கடைசியில என் சகோதரனை எழுப்புவீங்கன்னு நான் நம்பி இருக்கிறேன். ஆனா இவர் சொல்றாரு, இல்லம்மா இன்னைக்கே நீ விசுவாசிச்சினா நீ விசுவாசிச்சினா உடனே நடக்கும். உடனே அந்த அம்மா சொல்றாங்க, நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்பதை விசுவாசிக்கிறேன். அப்போ லாசரு செத்து போய் நாலு நாள் ஆயிடுச்சு, கல்லறைக்குள்ள இருக்கிறார். ஆண்டவர் கேட்கிறாரு, நான் லாசருவை எழுப்ப முடியும்னு நீ விசுவாசிக்கிறியா? இந்த அம்மா ஃபர்ஸ்ட் வந்து ஃபியர்ல ரியாலிட்டியை சொல்றாங்க. ஐயோ நாலு நாள் ஆயிடுச்சே, நாருமே. அப்போதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ ஃபேக்டை பார்த்து ஃபியர்ல இருக்கிற, நீ ஃபேக்டை பார்க்காத, என்ன பாரு, நான் இதை செய்ய முடியும்னு நம்புறியா? ஃபேக்ட்ஸ் ஃபேக்ட்ஸ் தான். ஃபேக்டை யாருமே மாத்தல. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, நான் பொய் சொல்ல சொல்ல, உங்களுக்கு வலி இருக்குது, வியாதி இருக்குது, வலி இல்லைன்னு சொல்லுங்க, நான் சொல்ல சொல்லலை. ஃபேக்ட் இருக்கு தானே செய்யும். ஃபேக்டை இல்லைன்னு எப்படி பொய் சொல்ல முடியும்? ஆனால் ஃபேக்டை விட ஃபெய்த் பெருசு. ஃபெய்த் என்னன்னா, ஃபெய்த் வந்து ஃபேக்டில் வச்சு ஆப்ரேட் பண்ணுறது இல்லை, ஃபெய்த் வந்து சூப்பர் நேச்சுரலாக ஆப்ரேட் பண்ணுறது. ஃபேக்டுக்கு ஃபேக்டர்ஸ் தேவை, ஃபெய்த்துக்கு ஃபேக்டர்ஸ் இல்லை. கடவுள்கிட்ட இருந்து வருகிற மிரக்கிள்ஸ் தேவை. Faith operates in miracles, fact operates with factors.
நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? Do you understand where you are? Your facts say that you cannot, but faith says with God all things are possible. இன்னைக்கு காலையில எதற்காக ஆண்டவர் என்ன உங்களோட கூட பேச வச்சுட்டு இருக்கிறாருன்னா, நீங்க சில முடிவுகளை எடுக்க தடுமாறிக்கிட்டு இருக்கிறீங்க. என்னால இது முடியுமா? நான் வெக்கப்பட்டுருவேனோ? ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, நீ ஃபேக்டை பார்க்காத, ஃபெய்த்தில் என்ன பாரு. நீ விசுவாசிச்சா இன்னைக்கே நான் அற்புதம் செய்வேன். எனக்கு யாரோ ஒருத்தவங்கள்ட்ட கடவுள் பேசுறதை நான் தெளிவாக உணர்றேன். நான் பேசும்போது ஒருத்தருக்காக இல்லை, நிறைய பேருக்கு ஆண்டவர் டைரக்டாக பேசுறத நான் உணர்றதுனால தான் இன்னைக்கு கர்த்தர் என்னை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாருன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். உங்கள் லைஃப் முடியலங்க. Your life is not over. உங்கள் நம்பிக்கை வீண் போகாதுங்க. ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், சியர் அப். செத்து போய் புதைச்சு நாலு நாள் அழுகுன அந்த பிணத்தையே ஆண்டவரால எழுப்ப முடியும்னா நீங்க உயிரோட தானே இருக்கீங்க. உங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்யாம இருப்பாரா? அதுக்கு பேர் தாங்க விசுவாசம். Just have faith. Forget your problems. Concentrate on Him. அவரை பார்த்து சொல்லுங்க, you can do it Lord. I know I cannot, but I know you can. என் ஆஃபீஸால முடியாது, என் பேங்கால முடியாது, என்னுடைய குடும்பத்தார, என் சொந்தக்காரங்க எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. But I have faith. நீர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பீர். நான் வெட்கப்படுவதில்லை, ஏனெனில் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். Do you know the God that you have put your faith in? Do you know him? If you know him, you will never go into depression. You will never take wrong decisions. Do you know Jesus? Do you know him personally? அவர் விழுகிறவரை தூக்கி எடுக்கிறவர், தள்ளாடுகிறவர்களுடைய கால்களை ஸ்திரப்படுத்துகிறவர், நெறிந்த நாணலை முறியாதவர், மங்கி எரிகிற திரியை அணையாதவர், உங்களுக்கு இருக்கிற எல்லா போராட்டத்திலையும் உங்களுக்கு வெற்றியை தர துடிக்கிறவர். அவர் சொல்றாரு, உன்னை வெட்கப்படாமல் இருப்பதற்கு என் மேல விசுவாசிக்கும்படி உன்னை அழைக்கிறேன்.
I will not be put to shame because I know whom I believe. So because I know whom I have believed, I know whom I have believed. இதயத்தில் கையை வச்சு சொல்லுங்க, I know who I have believed. I know that you are in deep sorrow and God is applying a balm on your wounds. உங்களுக்கு தைலம் கட்டுறார் ஆண்டவர். உங்க இருதயத்தின் காயம் ரொம்ப உடஞ்சு போய் இன்னைக்கு வந்திருந்தீங்க. You you are broken. Last night some things happened and you are broken. God says, cheer up, I am with you. இன்னைக்கு இல்லை, even to the end of the world I will be with you. I know whom I believed. I know whom I have believed. This is no cause for shame. நான் வெட்கப்படுகிறது இல்லை, because I know whom I have believed. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல விரும்புறீங்க? மார்க் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மார்க்கு எட்டு முப்பத்தி எட்டு.
ஆதலால் விபச்சாரமும் பாவமும் உள்ள இந்த சந்ததியில் என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் எவன் வெட்கப்படுவானோ அவனை குறித்து மனுஷகுமாரனும் தமது பிதாவின் மகிமை பொருந்தினவராய் பரிசுத்த தூதர்களோடு கூட வரும்போது வெட்கப்படுவார் என்றார்.
Never be ashamed of uh, who God is in your life. சில நேரத்தில் நமக்கு சொல்யூஷனை கையில் வச்சுக்கிட்டு நம்ம ஏன் வெக்கப்படணும்? சம் பீப்புள் ஆண்டவராகிய இயேசுவை நம்புகிறார்கள், ஆனால் அவர்தான் என்னுடைய தெய்வம்னு சொல்றதுக்கு வெக்கப்படுறாங்க. I don't know why. நம்முடைய தேசத்தில் ஒரு தவறான ஒரு மனப்பான்மை இருக்குது. என்னன்னா, இந்த கிறிஸ்டியன்ஸ் எல்லாருமே வந்து இந்த சோப்புக்காக, இந்த பால் டப்பாவுக்காக, சாப்பாடுக்காக, ட்ரெஸ்ஸுக்காக மதம் மாறுறவங்க இல்லைங்க. தற்கொலைக்கு போன என்ன வாழ வச்சதே இந்த இயேசு தான். அதனால தான் நான் இன்னைக்கு மற்றவங்களுக்கு சொல்கிறேன், என்னை யாரும் மாற்றலை, கடவுள் என்னோட பேசி என் லைஃப்பை மாற்றினார். நான் என்னைக்கோ புல்லோட புல்லாக போயிருப்பேன். நான் என் கல்ற மேலே புல்லெல்லாம் முளைச்சி பூ பூத்துருக்கும் நேரம். ஆனால் என்னை வாழ வச்சது இயேசு கிறிஸ்து. அந்த விசுவாசம் தான் என்னை இன்னைக்கு வரைக்கும் வாழ வைக்குது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், எவ்வளோ அவமானம் வந்தாலும் எனக்கு ஒன்னே ஒன்று தெரியும், நான் வெக்கப்பட்டு போக மாட்டேன். ஏன்னா நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். அதான் ஆண்டவர் சொல்றார், பிரச்சனை வரும்போது என்னை வந்து மறுதளிக்கிறவங்கள, என்னை பற்றி சொல்றத வெக்கப்படுறவங்கள நான் பிதா கிட்ட போய் எப்படி நான் சொல்றது?
நம்ம அவரை பற்றி இங்கே வெக்கப்பட்டோம்னா பிதா கிட்ட போய் அவர் என்னன்னு சொல்லுவார். இப்போ நீங்கள் அவருக்காக வைராக்கியம் பாராட்டினீங்கன்னா பிதா கிட்ட போய் இயேசு சாமி நமக்காக ஒரு அட்வொகேட் மாதிரி பிதாவின் வலது பாரசத்தில் இருக்கிறார்ல, அவர் போய் சொல்லுவார், பாருங்க ஆண்டவரே இந்த யோபுவை பாருங்க, எவ்வளோ பாடுகள் ஆனாலும் விட்டு கொடுக்காம கர்த்தர் நல்லவர்னு சொல்றாரு, அவருக்கு அற்புதம் செய்யுங்க. உடனே பிதா சொல்லுவார் சாங்ஷன். ஆனா என்னத்த ஆண்டவர் எனக்கு செஞ்சார், எனக்கு ஒன்றும் செய்யல, நான் ஏன் தான் இப்படி இருக்கிறேனோ, நான் சாகுறேன், கடவுளும் இல்லை ஒன்றும் இல்லை, இப்படி சொன்னா பிதா கிட்ட ஏசு சாமி என்ன போய் பண்ணுவார்? அதுதான் அங்கே முப்பத்தெட்டாம் வசனம் மார்க் எட்டாம் அதிகாரத்தில் சொல்றாரு, நான் நானும் அங்கே தூதரோடு கூட ஆண்டவர் மகிமை பொருந்தவராக பிதா வரும்போது நானும் வெக்கப்படுவேன்ல. I will also have shame to speak about you. ஆண்டவர் வெக்கப்பட விடாதீங்க. Never put God, never put God to shame. என்ன ஆனாலும் சரி, எனக்காக கடவுள் எல்லாத்தையும் செய்து முடிப்பாருன்னு சொல்லி பாருங்க, உங்க லைஃப் மாறிடும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல விரும்புறீங்க? ஹல்லேலூயா.
அன்பான நேயர்களே, இந்நிகழ்ச்சியில் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களும் தீர்க்க தரிசன வார்த்தைகளும் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் ஜெப விண்ணப்பங்களையும் மற்றும் உங்கள் காணிக்கைகளையும் அனுப்ப வேண்டிய எங்கள் முகவரி:
ரூவா ஊழியங்கள், எண் எண்பத்தி ரெண்டு, ஜவஹர்லால் நேரு சாலை, சிம்ஸ் மருத்துவமனை எதிரில், வடபழனி, சென்னை இருபத்தி ஆறு.
உங்கள் காணிக்கைகளை ஆன்லைன் மூலமாக எளிதாக செலுத்தலாம். எங்கள் இணையதள முகவரி W W W dot ruahministries dot org.